மாவட்ட கழக தலைவர் அவர்கள் சார்பாக இந்த பாடலை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். எல்லாம் ஜோரா கைதட்டலாம். எம்என்எஸ் அப்படிங்கிறத பொன் முருகேசன் அப்படின்னு போட்டுங்க. பொதுவாக பொன் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உள்ளதே செய்வா நல்லதே செய்வா, உள்ளதே செய்வா நல்லதே செய்வா, வெற்றி வெற்றி வரும்.
வலுவை ஏற்படுத்தும் வகையில் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பாக திருச்சி மாநகர் முசிறியில் மாபெரும் விழிப்புணர்வு பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு அவமானப்படுத்த வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தோடு அவர்களை அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் அதற்கு இந்த சட்டம் தண்டனை வழங்குகிறது, நிவாரணம் வழங்குகிறது. ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை சாதி ரீதியாக ஒரு பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்தில் அவருடைய சாதி பெயரை சொல்லி பல்ல பயில பரப்பயில சக்கலை பயில ஒன்று அவளுக்கு குமுறா இறங்கி போடா, சைக்கிள் இருந்து நடந்து போடா, இறங்கி போடா அப்படின்னு சொன்னால் கூட அது கடுமையான சட்டம் என்று இந்த சட்டம் தெளிவாக சொல்கிறது. அதற்கு தண்டனையும் வழங்குகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த சமுதாயத்தை சேர்ந்த பெண்களை அப்பொழுதெல்லாம் கோவிலில் பொட்டு கட்டி விட்டுட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தேவதாசி சட்டம் என்று ஒன்று இருந்தது. அதாவது பெண்களே அங்கு இருக்கக்கூடிய கோவிலில் ஒப்படைத்து விடுவார்கள். அது வேற மாதிரி அன்றைய காலகட்டத்தில் பிராமணர்கள் பயன்படுத்தினார்கள். அதை ஒழிப்பதற்காக இந்த சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், தேவதாசி சட்டத்தை ஒழித்து அப்படி யாரேனும் அந்த பெண்களை மீண்டும் தேவதாசியாக அழைத்தாலோ அல்லது அவர்களை ஒரு பாலியல் வன்கொடுமையோடு தொட்டாலோ அது சட்டப்படி தப்பு என்று இந்த சட்டம் சொல்கிறது. அதற்கு தண்டனை வழங்குகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது இந்த கூட்டமானது ஏதோ கடமைக்காக, ஏதோ அரசியல் லாபத்திற்காக நடத்தக்கூடிய கூட்டம் இல்லை என்பதை இங்கே இருக்கக்கூடியவர்கள் உணர வேண்டும். ஆகவே பேசி குறைவாக 5 மாதம் முதல் 5 ஆண்டு வரை தான் தண்டனை என்று இருந்ததை மாற்றி, இப்ப நான் இருக்கேன், நான் இங்க இருக்கேன், ஏதோ ஒரு பகுதியில் ஒரு கொலை நடந்தது, உதாரணத்துக்கு சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. சொல்றதை கேளுங்க கொஞ்சம்.
இப்ப நான் பொன்முருகேசன் நான் இங்க இருக்கேன், ஏதோ ஒரு பகுதியில் ஒரு கொலை நடந்துருது. அந்த கொலையில பொன்முருகேசன் வந்தாரு, அதனால பொன்முருகேசன் அந்த எஃப்ஐஆர்ல சேருங்க அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு விட்டால், நான் இங்கே இருப்பதை நான் நிரூபித்து விட்டேன் என்று சொன்னால் அந்த கொலை வழக்கிற்கு ஆயுள் தண்டனை எப்படி வழங்குகிறார்களோ அதுபோல என்னை பொய்யாக அந்த வழக்கில் சேர்த்ததற்கு எந்த அதிகாரி பொய்யாக வழக்கு பதிவு செய்தானோ, எந்த நபர் என் மீது பொய்யாக வழக்கு கொடுத்தானோ அந்த நபர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது இந்த சட்டம் தெளிவாக சொல்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. இது போல இன்னும் சொல்லிட்டே இருக்கலாம், ஏன்னா உங்களுக்கு நேரம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் பஸ்ஸில் போகிறதுனால என்னோட ரொம்ப குறைவாக குறைச்சிக்கிறேன். இன்னும் நிறைய சட்டங்கள் இருக்கிறது, இந்த சட்டங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்காக தான் என்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி உங்களை கூப்பிட்டுருக்கேன். நீங்கள் கேட்டுக்கங்க. உங்கள் ஊரில் இனிமேல் எவ்வளோ இருந்தாலும் சரி, மீசையை முறுக்கிக்கிட்டு நாங்களாம் யார் தெரியுமா அப்படின்னு வந்தானா, ஏ நிப்பாட்றா, பெட்டிஷன் கொடுத்தனா உள்ளே போயிடுவேன், உன் பொண்டாட்டி கூட மதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லணும், புரியுதுங்களா? அதுக்கு தான் இந்த கூட்டத்தை உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த காலத்தில் நம்மளெல்லாம் தெருவில் நடக்கக்கூடாதுன்னு சொன்னான். நீங்களாம் இந்த இரு தொழிலை செய்யணும்னா பல்ல வெட்டணும், அதாவது ஒரு சமுதாயத்துக்கு வந்து பிணத்துக்கு பல்ல வெட்டணும்னு சொன்னான், வெட்டியான் வேலை செய்யணும்னு சொன்னான், தப்பு அடிக்கணும்னு சொன்னான். இதையெல்லாம் இன்று ஓரளவிற்கு மாற்றி இருக்கிறோம். இன்னும் தீண்டாமை இருக்கிறது. அந்த தீண்டாமையில் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த கூட்டத்தை நான் உங்களுக்காக கூட்டியிருக்கின்றேன். இது ஏதோ கடமைக்காக கூட்டப்பட்ட கூட்டம் என்பதை நீங்கள் ஒருபோதும் மனதில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த கூட்டம் உங்களுடைய உரிமைக்காகவும், உங்களுடைய வாரிசுகளுடைய உரிமைகளுக்காகவும், உங்களுடைய மகன்கள் மகளுடைய உரிமைக்காகவும், உங்களுடைய பேரப்பிள்ளைகளுடைய உரிமைக்காகவும், இங்கே இருக்கக்கூடிய எண்ணற்ற இளைஞர்களுடைய எதிர்காலத்திற்காகவும் இந்த கூட்டத்தை நான் கூட்டி உங்கள் முன் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் கற்ற கல்வியின் சமூக மக்களுக்கு செல்ல வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். தோழர்களே, கிடையாது, போகவும் மாட்டேன். நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, நீதிபதியிடம் சண்டை போட்டிருக்கிறேன், காவல்துறை அதிகாரிகளிடம் சண்டை போட்டிருக்கின்றேன், சிறைத்துறை அதிகாரிகளிடம் சண்டை போட்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டில் இருக்கின்ற 8 சிறைச்சாலைக்கும் எந்த விதமான குற்றமும் செய்யாமல் என்னுடைய கால் தடம் பதிந்துள்ளது என்று சொன்னால், இந்த 8 சிறைச்சாலைகளிலும் மத்திய சிறைச்சாலைகளிலும் இருக்கின்ற பள்ளர்களையும் பறையர்களையும் சக்கிலியர்களையும் போராளிகளையும் காப்பாற்றுவதற்காக என்னுடைய கால் தடம் அங்கு பதிந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை போல என் சமூக மக்களுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக, இந்த சமூக மக்களுக்காக என் உயிரையும் தியாகம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.